ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கத்தின் சார்பாக ஒன்று இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வியாழக்கிழமை அன்று இரவு ஏழு மணி அளவில் திருநெல்வேலி புற்றுநோய் சிகிச்சை பிரிவு மற்றும் அவசர சிகிச்சை பிரிவிலுள்ள ஏழை எளிய மக்கள் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை பகுதியில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான இட்லி, சாம்பார், தேங்காய் சட்னி சுமார் நூற்று ஐந்து நபர்களுக்கு குருநாதரின் ஆசியால் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் திரு doctor M Adinarayanan, radiologist, government medical college hospital, Tirunelveli அவர்களின் நாற்பத்தைந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு annadhanam வழங்கப்பட்டது. மற்றும் திருமதி doctor Karpagajothi, government P H C Munaichipatti மற்றும் குடும்பத்தினர், திருநெல்வேலி. இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.